அனைவருக்கும் வணக்கம். இந்த பகுதியில் நம்ம பார்க்க போறது ஆழ்மனதோட சக்தியை பயன்படுத்தி எப்படி செல்வத்தை குவிப்பது அப்படிங்கறத பத்தி நம்ம பார்க்க போறோம். செல்வம் அப்படிங்கிறது ஒரு தனி மனிதன் தன்னுடைய ஆழ்மனதை நம்ப வச்சுக்கிறத தவிர வேற ஒண்ணுமே கிடையாது. நான் ஒரு லட்சாதிபதி, நான் ஒரு கோடீஸ்வரன் அப்படின்னு நீங்க உங்க மனசுல வெறுமனே கூறிட்டு இருக்கதா நினைப்பீங்க. ஆனா உங்களுடைய மனம் அது உண்மைன்னு நம்ப ஆரம்பிச்சுதான், அது உண்மைங்கிற எண்ணங்கள் உங்க ஆழ்மனசுல சென்றுச்சுன்னா அது காலப்போக்குல அது உண்மையாவே மாற ஆரம்பிச்சிடும். பொதுவா நமக்குள்ள முரண்பாடுகள் இதுல என்னவா இருக்கும்னு கேட்டீங்கன்னா, நம்ம சொல்றது பொய் அப்படிங்கிற எண்ணத்தோடய நம்ம சொல்றதுதான். அதனால நீங்க சொல்ற விஷயம் உண்மைங்கிற ஒரு எண்ணத்தை கொண்டு வந்து சொல்ல ஆரம்பிங்க. குறிப்பா நீங்க தூங்க போறதுக்கு முன்னாடி, அதாவது நீங்க 10 மணிக்கு தூங்குவீங்கன்னா 9:50ல இருந்து நீங்க என்ன பண்ணணும்னு கேட்டீங்கன்னா, என்கிட்ட அனைத்து விதமான செல்வ வளங்களும் என்கிட்ட இருக்கு, செல்வம் என்கிட்ட அபரிவிதமா பெருகிட்டு இருக்கு, நான் மிகவும் பெரிய கோடீஸ்வரன் நீங்க சொல்லிட்டே இருக்கணும். அதே போல தூங்குற நேரத்தை மட்டும் கிடையாது, உங்களுக்கு நேரம் கிடைக்கும் போதெல்லாம் இந்த வசனத்தை நீங்க சொல்லிட்டே இருங்க. நான் மிகப்பெரிய கோடீஸ்வரன், என்கிட்ட பணம் நிறைய இருக்கு, என்கிட்ட செல்வம் நிறைய இருக்குன்னு உங்களுக்கு நீங்களே சொல்லிட்டே இருங்க. ஆரம்பத்துல உங்க மனம் அது பொய்ன்னு தான் உங்களுக்கு சொல்ல ஆரம்பிக்கும். அதை நீங்க நம்பவும் மாட்டீங்க. ஆனா காலப்போக்குல உங்க மனமே அதை வந்து ஏத்துக்கொள்ள ஆரம்பிக்கும். தொடர்ந்து நீங்க ஒரு வார்த்தையை சொல்லிக்கிட்டே இருந்தீங்கன்னா அந்த வார்த்தையாவே நீங்க மாற ஆரம்பிச்சிருவீங்க. எப்பயுமே தூங்குற நேரமா இருந்தாலும் சரி, தூங்க போகும்போது செல்வம் செல்வம் செல்வங்கிற வார்த்தைய சொல்லிக்கிட்டே இருங்க. அது ஒரு தாலாட்டு மாதிரி சொல்லுங்க. உங்களுக்கு நீங்களே தூங்க வைக்கக்கூடிய ஒரு தாலாட்டு பாடல் போல அதை சொல்லிக்கிட்டே இருங்க. அந்த ஒற்றை வார்த்தையை திரும்ப திரும்ப நீங்க சொல்லிட்டே இருக்கிறப்ப அது ஒரு மந்திர சக்தியாவே உங்களுக்கு மாற ஆரம்பிக்கும். அந்த சக்தி உங்களோட ஆழ்மனசுல கலக்க ஆரம்பிக்கும். அந்த ஆழ்மனது மூலியமா உங்க மனசுல உள்ள எண்ணங்கள் பிரபஞ்சத்தோட தொடர்பு கொள்ள ஆரம்பிக்கும். உங்களுக்கு என்ன வேணும் நீங்க நினைக்கிறீங்களோ அது உங்களுக்கு பிரபஞ்சத்து மூலியமா கிடைக்க ஆரம்பிக்கும். இதுக்கு முதல்ல நீங்க உங்களை நீங்க நம்பணும். உங்க மேல உங்களுக்கு முழு நம்பிக்கை வச்சீங்கன்னா மட்டுமே போதுமானது. செல்வம் செல்வம் சொல்லும் போது நமக்கு எப்படி பணம் வரும் அப்படிங்கிற கேள்வியே உங்களுக்கு வேண்டாம். பணம் எப்படி வேணாலும் உங்களுக்கு வந்து சேரலாம். உங்களுக்கு தேவை பணம் தான். அது எந்த வழியில அப்படிங்கிறத பத்தி நீங்க யோசிக்கவே வேண்டாம். பணத்தை பத்தி மட்டுமே முழு எண்ணங்களை கொண்டு வாங்க. அந்த எண்ணங்கள் உங்களுக்கு எண்ணங்களை ஈர்க்க ஆரம்பிக்கும். உங்களுக்கு லா ஆஃப் அட்ராக்ஷன் மாதிரி தான் உங்களுக்கு இது. அந்த அட்ராக்ஷன் உங்களுக்கு செல்வத்தை ஈர்த்து கொடுக்க ஆரம்பிக்கும். உங்க ஆழ்மனதோட சக்தியே உங்களுக்கு அதுவா தான் இருக்குமே. நன்றி, வணக்கம்.